ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் இருபத்தி மூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் தேய்பிறை ஏகாதசி திதி. இந்த ஏகாதசியை வருதினி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். நாளைய தினம் யார் ஒருத்தவங்க பெருமாளை நினச்சி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாளை வழிபாடு செய்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதே புண்ணியம் நிச்சயமாக இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த நாளில் சனி பகவானுக்கு உரிய உத்திராட நட்சத்திரமும் சேர்ந்து வருது. சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமை தினத்தில் ஏகாதசி வர்றது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. சனி பகவானால் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னா நாளைய தினம் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. நாளைய தினம் அதிகாலை வேளையிலே எழுந்து குளிச்சுட்டு பெருமாளை நினச்சி நீங்கள் விரதத்தை துவங்கலாம். விரதம் இருக்கிறது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தது. அப்படி விரதம் இருக்க முடியலனாலும் நாளைய தினம் அசைவ உணவை தவிர்த்திடுங்க. மது இது போன்ற போதைப் பொருட்கள் அனைத்தையுமே தவிர்த்திடணும். எந்த ஒரு எந்த ஒரு நிலையிலுமே வந்து நாளைய தினம் அசைவத்தை தொற்றாதீங்க. நாளைய தினம் முழுவதும் பெருமாளை மனதார நினச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லை, விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்லை விரதம் எங்களால் இருக்க முடியாத, உடல்நிலை ஆரோக்கியம் சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உப்பு மட்டும் சேர்க்க உப்பு சேர்த்து சாப்பிடாம நார்மலான உணவுகளை எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு இலைகளை நாளைய தினம் கட்டாயம் கொண்டுட்டு வாங்க. நீங்கள் நாளை மாலை இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது துளசி இலை. அடுத்தது குபேரருக்கு சொந்தமான நெல்லி மரத்து இலைகள். இந்த ரெண்டு இலையும் கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. பெருமாளுக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் வாசனை நிறைந்த பூக்களாலையும் துளசி இலைகளாலையும் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன தட்டில் நெல்லி மரத்து இலைகளை பரப்பி அதன் நடுவே ஒரு மண் அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றி பெருமாளை மனமுருகி பிரார்த்தனை செய்யணும். சின்ன ம சின்ன நெல்லிக்காய் இலையாக இருந்தாலும் சரி, பெரிய பெருநெல்லிக்காய் இலையாக இருந்தாலும் சரி, ஆனால் நெல்லி இலைகளை அந்த மண் அந்த தட்டில் வச்சுட்டு அதற்கு மேலே மண்ணகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றி மனமுருக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா இந்த மந்திரத்தெல்லாம் நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பெரிய பெரிய துன்பங்கள் கூட சர்வ சாதாரணமாக உங்களை விட்டு விலகும். நாளை மாலை ஆறு மணிக்கு இந்த எளிமையான பூஜை உங்கள் வீட்டிலேயே செய்யலாம். முடிந்தால் நாளைய தினம் வீட்டு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அந்த கோவிலேருந்து கொஞ்சம் துளசி இலை கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைங்க. வீட்டில் இருக்கிற தரித்திரியம் முழுமையாக நீங்கும்.
நாளைய தினம் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால வீட்டில் எப்பொழுதும் நெய்வேத்தியமாக என்ன வந்து வைப்பீங்களோ, உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் நெய்வேத்தியமாக வைங்க. நெய்வேத்தியம் எதுவும் இல்லைனாலும் டைமண்ட் கற்களை வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. நாளை மாலை வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் ஏகாதசி திதிங்கிறது இருக்குது. உங்களுடைய வழிபாட்டு முறைகளை இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கோங்க. ஆறு நாற்பத்தஞ்சுக்குள்ளே உங்கள் ஏகாதசி விரதத்தை முடிச்சுக்கோங்க. நிச்சயமாக நாளைய தினம் நெல்லி மரத்து இலைகளும் துளசி இலைகளும் வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டமும் நீங்கும். இது வரைக்கும் மாதம் மாதம் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசின்னு ரெண்டு திதி வரும் மாதத்தில். இது வரைக்கும் நீங்கள் விரதம் இருக்க முடியல, அந்த ஏகாதசியில் வழிபாடு செய்யலைனாலும் பரவாயில்ல, நாளைய தினம் மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. வருதினி ஏகாதசிங்கிறது வைகுண்ட ஏகாதசிக்கு நிகரான ஒரு ஏகாதசி. நாளைய தினம் பெருமாள் கோவிலுக்கு கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வீட்டிலேயும் இந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. பண ரீதியான அனைத்து கஷ்டங்களும் நீங்கிறதுக்கு இந்த வழிபாடை அவசியம் செய்யுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமையில ஏகாதசி திதி வருது, அது உத்திராட நட்சத்திரத்தில் சேர்ந்து வருது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அனைத்து கஷ்டமும் உங்களை விட்டு நீங்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் இதை வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நீங்கள் நடக்கும். நாளைய தினம் செய்யக்கூடிய இந்த வழிபாடு மூலயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். முழு நம்பிக்கையோட முழு மனதோட உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு நாளை தினம் பெருமாள், மகாலட்சுமி தாயார், அது மட்டும் இல்லை சனி பகவான் அனைவரையும் வணங்கிக்கிட்டு வாங்க. அனைத்து நல்லதுகளும் உங்களை தேடி வரும். குபேர சம்பத்தும் கிடைக்கும். தரித்திரம் நீங்கி வறுமையும் நீங்கும். மூன்று அற்புதம் நிறைந்த நாள் நாளைய தினம். கட்டாயம் தவற விடாதீங்க. நன்றி.